Hello Tamizha நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் vijay அவர்களோட கட்சியான தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு வருகை 27ஆம் தேதி vikiravaandi யில் நடக்க போறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில அந்த முதல் மாநாட்டிற்கான பந்தல்கால் ஊன்ற விழா இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில அந்த அறிக்கையில vijay அவர்கள் மீதும் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் வைக்கப்பட்டிருந்த எல்லா விமர்சனங்களுக்கும் vijay அவர்கள் என்ன காரசாரமா பதில் சொல்லியிருக்காருன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். Vijay அவர்களோட கொள்கை தான் என்ன? விஜய்க்கு அரசியல் தெரியுமா தெரியாதா? Vijay யாருடைய எந்த கட்சியோட பி டீம் இப்படின்னு பல விமர்சனங்கள் அந்த கட்சி மேல வரிசையா வந்துட்டு தான் இருந்துச்சு. இதுக்கு உதாரணமா நேத்து காங்கிரஸ் உடைய எம்எல்ஏ திரு EVKS Elangovan செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகத்திலே எந்த விதமான கொள்கையும் இல்லாமல் ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் சாதனையை செய்தவர் vijay மட்டும்தான் சொல்லியிருக்காரு. இவர் சொன்ன இந்த கருத்து சோசியல் மீடியாக்களை வைரலா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த முதல் மாநாட்டிற்கான பந்தல்கால் ஊன்ற விழால பல வேதங்கள் ஓதியும் அனைத்து மத வழிபாடு தலங்கள்ல இருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு இந்த பந்தல்கால் ஊண்டியிருக்காங்க. இந்த விஷயம் பெரும் பேசும் பொருளா ஆயிருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி விசிகாவுடைய மது ஒழிப்பு மாநாடு நடந்து முடிஞ்சிச்சு. இந்த மாநாட்டில் விசிகாவுடைய கட்சியினரும் தொண்டர்களும் நிறைய அட்ராசிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சேர்களை தூக்கி எறிகிறதும், கட் அவுட் மேல ஏறி கட் அவுட்டை கிழிக்கிறதும், பெண் போலீசார் மேல வாட்டர் can தூக்கி எறிகிறதும், இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு மது குடிச்சு விட்டு வந்ததா அந்த மாநாட்டிற்கு வந்த பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில அக்டோபர் 27ஆம் தேதி vijay அவர்களுடைய முதல் மாநாடு நடக்க போகுது. இந்த மாநாட்டில் vijay அவர்களோட கட்சியினரும் தொண்டர்களும் ரசிகர்களும் என்ன பண்ண போறாங்க, இதை வந்து vijay அவர்கள் எப்படி கையாள போறாருன்னு பொறுத்து தான் பார்க்கணும். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது தான் vijay அவர்களோட தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வெளியா இருக்கு. அந்த அறிக்கையில vijay அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காரு, முக்கியமா எதை பேசியிருக்காருன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம்.
இந்த அறிக்கையில vijay அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்காக நம்ம தான் உழைக்கணும்னு, தமிழ்நாட்டு மக்களோட தேவைகளை நிரந்தரமா பூர்த்தி செய்யணும்னு, இதுதான் எனக்குள்ள அணையாம ரொம்ப காலமா எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கம்னு சொல்லியிருக்காரு. இந்த மாநாட்டோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாநாடு தான் நம்ம கட்சியோட முதல் மாநாடு. அது மட்டும் இல்லாம நம்ம கட்சியோட கொள்கை திருவிழாவும் இதுதான். இப்படியெல்லாம் சொல்லும் போது தான் யங்ஸ்டரோட மனசுல ஒரு எழுச்சி ஏற்படும். இந்த எழுச்சி தான் தன்னோட தாய்மண்ணை நேசிக்கும் ஒருவனுக்கு ஒரு ஊக்கமா ஏற்படும்னு சொல்லியிருக்காரு. இந்த அறிக்கையில vijay அவர்கள் ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காரு. அது என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு பொறுப்பான மனிதனை தான் தன்னோட குடும்பம் வந்து மதிக்கும். அதே மாதிரி ஒரு பொறுப்பான சிட்டிசனை தான் ஒரு நாடும் மதிக்கும். அது மட்டும் இல்லாம ரோல் மாடலா இருக்கிற ஒரு மனிதனை தான் இந்த மக்கள் என்னைக்குமே போற்றுவாங்க. ஸோ அதனால vijay அவர்களோட ரசிகர்கள் என்னைக்குமே இந்த மூணாவும் செயல்படணும்னு சொல்லியிருக்காரு. இந்த முதல் மாநாடு எப்படி நடக்கும்னு vijay அவர்கள் சொல்லியிருக்காருன்னா, இந்த மாநாட்டில் தவெக ராணுவ கட்டுப்பாட்டோட நடக்கும்னு சொல்லியிருக்காரு. tamilaga vetri kalagam மற்ற கட்சி போல சாதாரணமா இயங்காம இந்த கட்சி என்னைக்குமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாகவும் இருக்கும்னு, ஆனா கட்டுப்பாடு ரொம்ப முக்கியமா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. vijay அவர்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியுமா, மாநாடுனா என்னன்னு தெரியுமா, களத்துல போட்டி போட்டு நின்று ஜெயிக்க தெரியுமான்னு கேள்வி கேட்ட எல்லாருக்கும் vijay வந்து பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த முதல் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டும் போதுதான் tamilaga vetri kalagam ஒரு சாதாரண கட்சி இல்ல, வெற்றி வாகை சூட போற கட்சின்னு எல்லாருக்குமே புரியும்னு சொல்லியிருக்காரு. இவர் சொன்ன எல்லா விஷயத்தையுமே உள்வாங்கி கட்சிக்காரங்க உறுதியோடையும் உற்சாகத்தோடையும் இந்த வெற்றியை நடத்தி காட்டணும்னு சொல்லியிருக்காரு. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா பாயிண்ட்ஸும் தான் vijay வெளியிட்ட அறிக்கையில இருந்துச்சு. இதெல்லாம் நடந்திருக்க டயத்துல தான் vijay அவர்களுடைய 69வது படத்தோட படபூஜை நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல நம்ம என்ன கவனிக்கணும்னா, vijay அவர்களோட அரசியல் பயணமான முதல் படியும் இன்னைக்கு நடந்திருக்கு. vijay அவர்களோட சினிமா பயணமான கடைசி படியும் இன்னைக்கு தான் நடந்திருக்கு.